இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் இறைவி விமலநாயகி உடனுறை அருள்மிகு தருமபுரீஸ்வரர் ஆலயம், முழையூர் பட்டீஸ்வரம் ஆகும். இது கும்பகோணத்திலிருந்து பட்டீஸ்வரம் என்னும் சிறிய கிராமத்தில் உள்ளது. இது வள்ளலார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மேற்கு நோக்கிய சிவத்தலம் ஆகும். மேற்கு நோக்கிய சிவத்தலங்கள் பிரார்த்தனை தலங்களாக சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. இது ஒரு கோச்செங்க சோழன் கட்டிய மாடக்கோயில் ஆகும். இக்கோயிலானது பழையாறையின் வடதளி கோயில் ஆகும். அப்பரால் பாடல் பெற்ற தேவார தலம் ஆகும். தலவிருஷம் நெல்லி மரம். லிங்கமானது பதினாறு பட்டைகள் கொண்ட சோடசலிங்கமாக பிரம்மாண்டமாக உள்ளது. இது தேவார பாடல் பெற்ற தென்கரை தலங்களில் இருபத்தி நாலாவது தலம் ஆகும். இவ்வாலயத்தில்தான் அப்பர் பெருமான் உண்ணா நோன்பு இருந்தார். இது சோழர்களின் தலைநகரான பழையாறையில் அமைந்த சிவத்தலம் ஆகும். மங்கையர்க்கரசி நாயனார் பிறந்த தலம் ஆகும். இவர் பழையாறையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த மணிமுடி சோழனின் மகள் ஆவார். சிறந்த சிவபக்தை ஆவார். மங்கையர்க்கரசி வழிபாடு குரு வழிபாடு, முக்தி மதுரை, குரு பூஜை சித்திரை ரோஹிணி ஆகும். திருப்பனந்தாளில் சாய்ந்த சிவலிங்கத்தை நிமிர்த்த முயன்ற மன்னர் இவரே ஆவார். அமர்நீதி நாயனாரின் பிறந்த தலம் பழையாறை ஆகும். வழிபாடு சங்கம வழிபாடு, முக்தி தலம் நல்லூர், குரு பூஜை ஆனி பூரம். இந்த கோயிலில் பன்னெண்டு ராசிக்குரிய லிங்கங்கள் உள்ளன. மேசராசி லிங்கம், ரிஷபலிங்கம், மிதுனலிங்கம், கடகலிங்கம், சிம்மலிங்கம், கன்னிலிங்கம், துலாம் லிங்கம், தனுசு லிங்கம், மகரலிங்கம், கும்பலிங்கம், மீனலிங்கம் ஆகிய பன்னிரண்டு ராசிக்குரிய லிங்கங்களும் தனித்தனியாக உள்ளன. இவர்களையே மணிமுடி சோழன் மற்றும் மங்கையர்க்கரசி ஆவார். கருட பகவான் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசத்தை கொண்டு வரும்பொழுது இத்தலத்தின் அருகில் அசுரர்களுக்கும் கருடனுக்கும் போரானது நடைபெற்றது. அப்பொழுது அந்த சண்டையின் போது அமிர்த கலசிலிருந்து விழுந்த மூன்று துளிகள் இத்தலத்தில் விழுந்தன. அந்த மூன்று துளிகளும் சிவலிங்கமாகவும் அம்பிகையாகவும் தீர்த்தமாகவும் மாறியது. கருடன் அத்தீர்த்தத்தில் வழிபட்டு நீராடி பின் இறைவன் தர்மபுரீஸ்வரரை வழிபட்டு இறைவியும் வழிபட்டு சிறப்பு பெற்றான். இறைவனையும் அம்மனையும் கண்டு கொண்டிருக்கிறோம். ராஜ ராஜ சோழன் மற்றும் குந்தவை இந்த ஊரில்தான் பிறந்தனர். கோயிலை சுற்றி கண்டு கொண்டிருக்கிறோம். அமர்நீதி நாயனார் அவரது மனைவியார்.
என்ன ராசி? சிம்ம ராசி. சிம்மம்.
முருகப்பெருமானை கண்டு கொண்டிருக்கிறோம்.
ஏழு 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 உனக்கு ராசி நல்லது.
அம்பாள்
கட் பண்ணு. ஆ சரி. ஆனால் எல்லார்ட்டையும் சொல்லிட்டே இருப்பேன், உனக்கு உடனே பரிகாரத்துக்கு வந்து வர சொல்லி வந்து செய்வேன். ஆ சரி.
விமலநாயகி கருணை முகத்துடன் காட்சி கொண்டு உள்ளார். சோடச லிங்கமாக உள்ள இறைவன் தர்மபுரீஸ்வரர் பதினெட்டு பட்டைகளுடன் பதினாறு பட்டைகளுடன் கூடிய பிரம்மாண்டமாக உள்ளார். இந்த கோயிலில் கல்வி சிறக்க வந்து வேண்டிக் கொண்டால் கல்வியில் சிறந்து விளங்குவர் மாணவர்கள். தனித்தனியே பன்னிரண்டு ராசிக்குரிய லிங்கங்கள் உள்ளன. அவரவர் ராசிக்குரிய லிங்கத்தை நாம் வழிபட்டு பலன்கள் பெறலாம். மாடக்கோயிலின் வெளியே இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு நிறைய பஸ் வசதி கும்பகோணத்திலிருந்து உள்ளன. பஸ் நிறுத்தத்திலிருந்து ஐந்து நிமிட நடைப்பயண தூரத்தில் இந்த ஆலயமானது உள்ளது. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட கற்றளியானது இந்த கோயில். துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதி, பிரம்மன், சண்டிகேஸ்வரரை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். பிரம்மனும் விஷ்ணுவும் இந்த ஆலயத்தின் வழிபட்ட காட்சி. தட்சிணாமூர்த்தியை கண்டு கொண்டிருக்கிறோம். அழகிய பிரகார அமைப்புடன் கூடிய கோயில் ஆகும். அப்பர் பெருமான்
வந்து அது மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆனால் இவங்க எப்படி இருக்காங்களே, ஆனால் அந்த முகம்
கோயிலின் வெளிப்புறத்தை கண்டு கொண்டிருக்கிறோம்.
இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நானும் சரி பகவான் விட்ட ஒரு விஷயம். ஓ.
நன்றி, வணக்கம்.